டாபிக் என்ன?
சும்மா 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 சும்மா.
அடுத்து அண்ணன் தம்பி ரெண்டு பேர் பின்னாடி அடிச்சுட்டு நாடுறாங்க.
சும்மா இருங்க, சும்மா இருங்க. லைவ் வரப்போகுது. அமைதியாக இருங்க. லைவ் ரெடி ஆயிடுச்சு
தஸ்பீ போலாம்.
நண்பர்களே. இப்போ நம்ம வந்து ஒரு சேலஞ்சு டாஸ்க் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், அந்த பசங்கள்லாம் ரெடியாக இருக்காங்க, தயாராக இருக்காங்க.
பேச்ச அந்த ஜூஸ்
பாட்டிலை வச்சு தூக்கி போடுவாங்க. தூக்கி போடும்போது ஸ்ட்ரெயிட்டாக யார் பாட்டில் போட்டும்போது நின்றுச்சோ அவங்க ஒரு பேரிச்சம்பழம் எடுத்துக்கலாம்.
ஜூஸ் எடுத்துக்கலாம்.
அந்த மாதிரி ஒரு போட்டி டாஸ்க்கு. அந்த டாஸ்கில் வந்து மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்க?
6 பேர், 6 பேர் இருக்காங்க. 7.
7-8 பேருக்கு இன்னும் தயாராக இருக்கிறாங்க. நம்ம டாஸ்க்கை ஆரம்பிக்க போகிறோம். லைவில் யாரும் இன்னும் இல்லை.
8.
லைவில் வந்து கனெக்ட் ஆகிருங்க. அதை நம்ம ஆரம்பிச்சிடலாம். அவங்க பேர் முதல் சொல்லுங்கள்.
உமா சாய், உமா சாய்,
உங்கள் பேர் என்ன? முகமது சுஹைப். Very good. அடுத்த ஆள் நீங்கள் பின்னாடி போங்க. அடுத்த உங்கள் பேர் என்ன?
நபிஹா,
வெரி குட். பின்னாடி போங்க. உங்கள் பேர் என்ன?
தஸ்பிக், சுகைஃபா,
அடுத்த ஆள் பின்னாடி போங்க. அடுத்தது next next
Ramsiya,
Rasmiya,
next next
Nasim,
இபாத்.
next. இப்போ வந்து கேம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆ ஸ்டார்ட் போடுங்க. சுவைப் போடுங்க பார்ப்போம் யாருக்கு போடுறான்னு பார்ப்போம். போட்டார் கீழே. அடுத்த ஆள் பின்னாடி போங்க நீங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் போடுங்க. போட்டாச்சு. அந்த சின்ன பிள்ளைங்க சின்ன பாட்டிலே கொடுங்கடா. ஆ போடுங்க. அடுத்து நெக்ஸ்ட். பின்னாடி போயிரு, பின்னாடி போயிருங்க.
ஏய் பின்னாடி போகணும்.
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
ஏய் எனக்கு பின்னாடி ஸ்வைப்.
அவ்வளோதான். மறுபடியும் கேமரா வெளியே போட்டு விட்டார்கள்.
நபியா நில்றா.
நெக்ஸ்ட். இது கதைக்க வர மாதிரி தெரியல. ம் சுவைப்பு சின்ன பாட்டில் கொடு. கீழே எடுத்துக்க.
கீழே எடுத்து
அதை எடுத்து அதை எடுத்து அதை எடுத்துக்கடா. நான் கீழே வச்சுக்கிறேன்.
ஜூஸ் எடுத்து
தண்ணி
ஏய் சின்ன பாட்டில் எடுத்து கூட அவனுக்கு.
இந்தாடா. அது உள்ளேயா
போடுறத.
ஓகே. போ நபியா.
அவுட்டு அவுட்டு டே, நீ போ.
ஏய் நபியாடா டேய். அவுட்டுடா நபியாவ.
போடு
நெக்ஸ்ட் வாங்க போடுங்க.
நீ வாடா பின்னாடி.
அவுட்டு போடுறா.
வா
ஆ மேலே வைடா.
லைனாக இருங்க.
தஸ்பி அவுட்.
பின்னாடி போங்க.
பின்னாடி அனுப்பிட்டேன்.
பின்னாடி வாங்க, பின்னாடி.
சரி வா, இங்க வா. இங்க வா. என்னடா
லைக் ஓகே. ஓ நபியா. நபிலா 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 அவுட்.
பின்ன
நீங்கள் சோய் பின்னாடி போங்க.
பின்னாடி வாடா.
ம்,
இங்க வா, இங்க வா. அடே வாடா. அபியா பின்னாடி வா.
இன்னும் யாரும் போடலை.
சோய்ப்புக்கு பின்னாடி வா.
3 நிமிஷமாச்சு, இன்னும் யாரும் போடலை.
நீ தான் தழுவுற.
சுஹைப் போடு.
இந்த பாட்டில் எடுத்துக்கோ. அவுட் போ.
போட்டாச்சு.
அவுட். நபிலா நபிலா
அந்த பாட்டில் எடுத்துக்கோ. ஏ தஸ்மி, இதை மூட்டு அந்த பாட்டில வைடா.
நபிலா அவுட்.
மூடிட்டு அந்த பாட்டில வை.
நீ முதல்ல முடியுது.
நபிலா நபிலா நபிலா.
வைக்க முடியாது, வைக்க முடியாது.
ஏ அவங்க பின்னாடி எடுத்து விட்டேன்.
யாரா கேமரா தூக்கி போடுறாங்க?
டேய்
இந்தா.
அத்தை பின்னாடி போக மாட்டேங்கிறான்.
ஏய் பின்னாடி போடா.
இங்க வா, இங்க வா.
கேமரா காலி பண்ண புரியல.
அண்ணன் பின்னாடி வா.
பத்தியெல்லாம் நீங்களே கேமரா காலி பண்ண பாக்குறீங்க.
போடுங்க போடுங்க போடுங்க. நெக்ஸ்ட்.
அனாசி.
அண்ணா
குர்ரா குர்ரா. இந்த பாப்பா.
சோய்ப்பு நீ எடுத்த மண்டை பிச்சு போயிடும்.
ஏன்டா
எடுத்து எடுத்துட்டு இருக்கான்.
நீ போடு, சைட் போடு. சைட் போட்டுருவான் இப்போ.
பின்னாடி போ.
போட்டானா?
அந்த பாட்டில் வை மாட்டா சார்.
அடுத்தாள் அடுத்தாள் அடுத்தாள்.
ஏ இங்க வா. இங்க அங்க போறீல, வாங்க.
அல்றா அவுட்.
கேமரா காலி பண்ண பாத்துருக்கேன்.
நானே கால் பண்ணேன்.
நாங்க சின்ன போட்ல கேமரா
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போடுங்க. நெக்ஸ்ட்
சின்ன
கேமரா தான்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்
இந்தாட்டா.
ஆ இதெல்லாம் போட.
ஓ
போடுங்க. போடுறா. நீ ஏன்டா அதை பார்க்குற வரைக்கும் பார்க்குறீங்க?
அறிவியல் கல்லூரி.
போடு நபிஹா போடு.
நான்
அப்புறம்
நானும்
நஃபீஹா போடுங்க.
நபீலா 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 குட்டி நபீலா.
முன்னாடி போட்டேன். அவ்வளோ இடம் இருக்கு.
நபியாக்கு தான் எட்ட மாட்டேங்குதுயா.
வரிய பின்னாடி போட்டேன். ஏ குட்டி நபீலா. சிகப்பு தான் மாப்ள.
நபியா
இன்னும் யாரும் போடலையப்பா. தள்ளுப்பா, நம்ம போட்டு பார்ப்போம்.
இந்த தண்ணி பாட்டில போட எங்கிட்டு போடுறது?
ஏ
எல்லாம் கேமரா காலி பண்ணாம பேச்ச மரத்தை காலி பண்ண போதும்.
சரிப்பா.
அதான் எடுத்து வைங்க. அது கீழே
ஆ போட்டுருச்சு. கிளாப் பண்ணுங்கலாம்.
சின்ன பாட்டிலாம் உழுவுது. ஏ இன்னொன்னு போடு, இன்னொன்னு போடு,
உன் பேர் என்ன?
ரம்சியா.
இன்னொன்னு போடு.
நபிலா போடு நபிலா. லைக் பண்ணுங்க,
போடு.
இன்னொரு டைம் போடு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லிட்டேன்.
ரம்சியா போட்டிருக்கேன்.
லாஸ்டா தானே வேணா சொல்லணும். முட்டாள்.
அவுட்டே. இந்த நபிலா அவுட். இந்த நபிலா. நபிலாவா?
இது தெரியற மாதிரி தெரியல.
ஏய் நபிலா.
ஆ
எங்கடா வெளியே தூக்கி போடுறேன்?
நமக்கு மட்டும் தான் உழுவ மாட்டேங்குது.
சோய்ப்பு கொடு, சோய்ப்பு.
பாப்பா. பாப்பா. அதான்
அது பெரிய பாட்டில் உழுவ மாட்டேங்குது, சின்ன பாட்டில் உழுவுது.
போ நீ போ.
பெருசு எடுத்து கீழே வைக்கிறது.
நீ சின்னது தானே இந்த
<laughs>
ஏய் பின்னாடி வா, பின்னாடி வா, இபாத்துக்கு பின்னாடி வா.
நாப்பா நாப்பா நாப்பா.
ஏய் ஃபர்ஸ்டே போடுற அடிச்சு போடுறேன்.
நடுவுல போடுற
டா போடா.
முடியுது. பின்னாடி வா.
தோத்து போயிட்டாங்க.
போய் எடு, போ போ போ. குடே. ஏ நாடா.
நாடா.
ஏ நம்பி அண்ணன் போட்டுக்கிறேன். பின்னாடி வா.
வர வர
அதான் நமக்கு சேராது.
ஏ தள்ளி.
சேர மாட்டேன்.
யாரும் போடலை.
ஒரு ஆள் போட்டுருக்கு.
சோயிப்பு தான் போட்டிருக்கானா?
ஐ
இல்ல ரமுசியா.
நம்ம சியா நம்ம சியா.
போடு போடு. நபிகா போடுங்க.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு ஓதி ஊதிட்டு போட வேண்டியதுதான்.
ஓ பிஸ்மில்லாஹிர்.
டான்ஸர் தான்.
எங்கடா வெளியே தூக்கி போறிய? பிஸ்மில்லா.
ஏய் எங்கடா வெளியே தூக்கி போட்டியோ பார்க்கலடா.
நபிகா நபிகா போட்டுச்சா இல்லையா?
வெளியே போடா.
நபிலா இப்ப நபிலா.
கொய்யலையா ஏன்டா கொய்யலன்றது?
தாசி தாசி.
ஏய்
ஆடு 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 ஆடு. ஏய் இபாத்தே ரீல எடுத்து வாடா.
10 நிமிஷம் தான். ஓ கேம் ஓவர்.
ஏ வாடா.
டா டா டா
டா டா டா டா.
இம்பாத்துக்கு பதிலாக போடு.
அது தொங்குடா அது.
இப்போ வந்து போடுவேம்மா.
இன்னும் இந்த பையனை கொஞ்சம்
ஏய் லைனை கிளியர் பண்ணுங்க.
ஏய் போடா நீ அங்கிட்டு. ஏ போடா
துஸ்கா
சரி
மூடிட்டு.
மாமி.
லைன். அடுத்த ஆள் நீ போடு நபிகா.
எப்படி பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் வெளியே தூக்கி வீசுறாங்க.
நல்லா போடு, தூக்கி போடு.
போ பின்னாடி போ, கடைசி.
கட்டிங்க.
டேய் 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 போடா, கடைசி போடா.
டேய் நீ போடா, நபியாக்கு முன்னாடி வந்து
ஏய் இந்த கூட பின்னாடி போடுங்கடா, எங்க நிக்குது? ஏய் போடி இங்க போடா. ஏய் இருக்கு. டேய் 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 போடா பின்னாடி போடா பின்னாடி.
போடா. ரம்சியா.
நம்ம சேலஞ்சை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
போட்டான ஒரு வழியா.
நம்ம ஒரு பேர் சம்பளம்.
நெக்ஸ்ட்.
இந்த சேலஞ்ச்
ஏ நபியா போடலையா?
அவ்வியம்மா இங்க வாங்க. இப்படி தூக்கி போடணுமா? இப்படி தூக்கி போடணும், அதான் நிற்கும்.
நபியாக்காண்டி அப்பா போட சொல்லுங்க.
அடி.
டேய் நீ வாங்கிட்டு.
அவ்வியம்மா, மணல் வீடு போகிற அப்பா என்ன வாங்கிட்டு உனக்கு?
ஏய் வேட்டியை பிடிச்ச உட்காரா அணிய.
என்னம்மா வேணும்?
ஏற்கனவே அதே சும்மா நிக்குது.
என்ன வேணும் சொல்லுங்க. டைரி மில்கா?
அவ்வளோதான் கேமரா காலி.
பெருசு வேணுமா சின்ன வேணுமா?
அதான் டேபிள் ஆட்டுறான்
சரி, சாயந்தரம்
ஏய்
அது.
பள்ளி வரும்போது வாங்கிக்கிறேன். என்னம்மா, சாயந்தரம் பள்ளி வருவீல்ல, வாங்கிக்கிறேன். யாரும் நிப்பாட்டின மாதிரி தெரியலையே.
நான் படிக்கிறேன்.
நானும் நிப்பாட்டிட்டேன்.
அங்கிட்டு தூக்கி வச்சுட்டா குளத்துக்கிட்ட.
ரெண்டு பேரும் நிப்பாட்டிட்டோம்.
சோயப்பு தள்ளு, நீங்கிட்டு வா.
ஏ கையேறா போடா அங்கிட்டு போடா போடா கடைசி போடா
என்ன நாங்கெல்லாம் சும்மா.
போடாங்க. டேபிள் டேபிள் ஆடிக்கிட்டு. டே நபி வந்து போடுவா.
முன்னாடி.
ஏய், எங்கே போடுற?
இங்கடா பின்னாடி போடா. நபியா பின்னாடி போமா.
அப்படிதான்டா, அங்கே கொண்டு வீசிடணும்டா.
இவ்வளோ தூரம்லாம் போட்டால் நிற்காது.
போடுறா போடா. ஆ சாரிம்மா சாரிம்மா.
தாசியும் போடவே இல்லை.
அது பாருங்க அத்தே.
டேய் இந்த கம்பு எடுத்துவாங்க. சேட்டை பண்ணாமல் நிற்கணும். போடு பண்ணி இது போடு. உன் சான்ஸ் வரும்போது போட்டுக்க வேண்டியதுதான். போட்டியா?
அடுத்த ஆள் சான்ஸுக்கு தான் போடுறான்.
போடு. முடிஞ்சு ஓரமாக போ.
பின்னாடி கிளம்பு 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 கிளம்பு.
அது அப்பா போடுங்க பாவம்.
புறா.
கோழி கோழி வாய் போட்டுருங்க.
என்னது இந்த ஒரு கம்பெனி. ஏ புட்ட
இவ்வளோ உயரம்லாம் போட்டு
அங்கே விட்டு
மூடு தெரிஞ்சிருச்சு அவ்வளோ.
அப்படின்னா
நான் நேற்று மண்டையில் போட்டுருந்தேன்.
அதுலே
எங்கவன் சுவிட்சு போடு.
தோல்
அமைதியான இல்லை.
நான் போட்டேன்.
அந்த பச்சை வாடகைங்களே போடுற கீழே.
உழுவே மாட்டேங்குது. தண்ணி நிறைய வச்சிருக்கேன் அது.
பண்ணுனா
இது வேற தண்ணி இருந்தா உழுவாது, ரொம்ப இருக்காது. அவ்வளவுதான். Camera stand. ஏ ரஷ்மியா போடலையா?
ரஷ்மி ரஷ்மியா போடுங்க, ரஷ்மியா போடுங்க. சரி பின்னாடி போ. அது பெரிய பாட்டிலே கொடு.
இரு இரு, சின்னதுல ஒரு வாட்டி போட்டு
தள்ளுறா போட்டு தள்ளுறா. ஆனா இது
மட்டையை பிடிச்சி கிள்றான்.
இதெல்லாம் என்னது?
பாட்டிலோ
பிரியாணி.
தண்ணி தானே இருந்துருக்காங்க.
கில்லாரா வலிக்குதா மட்டை? ரஷ்மி என்ன மேக்கப்லாம் விட்டுருக்கு.
அது மட்டையில பிடிச்சி கிள்ளிட்டு இருக்கான். அது வேணும்னு
குடுறா. என்னடா பண்ணுறா?
அதுல போட்டுமா மூடிங்க.
தாசினி கூட மேக்கப் போட்டிருக்கா.
நீங்கள் தானே வச்சிருந்தேன்.
மூடி காணவில்லை.
அதட்டே கொடு, அதட்டே கொடு.
போஸ்ட் அடிங்க.
சீக்கிரம் மூடுறா.
அடுத்த வருஷம் தான் மூட மாட்டான்.
இபாத்து நான் மட்டும்தான் போட்டிருக்கோமா?
எத்தனை பேர் போட்டுருக்கு? ரெண்டு பேரா?
நானும் இபாத்தும். அங்க பாருங்க கேமரா காலி,
அது இங்க போகுது. அது ஸ்பேஸே இல்லை அதுக்கு.
கேமரா காலி.
சின்ன பாட்டில் அங்கே விட்டு வச்சிருந்து பெரிய பாட்டில் விட்டாங்க.
அது சின்னதே போகுது. அது ஏங்க அது? அது பாருங்க, அது வலிட்டு இப்படியே ஓடுது. அது போகாது.
அடுத்த நீ தண்ணி ஏன் குறைச்சா? நீ
இவளுக்கு அதுலதான் விழுந்துச்சு, ஆனா அதுதான் சொல்றாங்க.
நான் எல்லாருக்கும் அதான் கொடுப்பேன். நீ மூட்டை அந்த பாட்டில வைடா. அடுத்து போவோம். வந்துருச்சு, கீழே வந்துருச்சு, விடு.
கீழே எடுத்துக்க.
இந்த தான் இருக்க, கீழே கிடக்கு பாரு, கண்ணு தரல.
போடு போடு.
என்ன வாங்குறிய?
ரஷ்மியா
அழுப்பா ஏறுது ஏறுது.
தள்ளுறா.
பாய் அதுக்கு
தூக்கிட்டு இங்கிட்டு வச்சுடா.
அவ்வளோதான்.
தென்னை மரத்தில் கல் விழுவும்.
அடா
சரி சரி.
ஒருத்தன் மேல நீ
போடு.
வா.
போடுற அதுலயோ
அது லேட்டா காமிக்கல.
அது காலைல போட்டுக்குது.
ம், அது நீ போடாமே இருந்திருக்கலாமேடா.
ஏய் ரம்சியா
ரம்சியா போ, ரம்சியா ரம்சியா என்னது?
ரம்சியா
கசியா.
கண்ணோடு
அஸ்
அவனை பாட்டில் ஒட்டிக்கிச்சு.
போடு போடு, இன்னும் ஒரு 2 நிமிஷம் தான் முடிஞ்சிரும் கேம்.
சீ புடிச்சிட்டு எல்லாட்டையும் விழுந்துருக்கும்.
அல்வா அல்வா அங்க
கையில நிக்க வைக்கலாமா?
தள்ளுது.
ஓய்
அல்லா அடுத்த மண்டையை பாதியாக பார்க்குறான்.
மண்டை ஒட்டி.
இது நாங்கள் 3 பேரும் சரு சருன்னு போட்டு முடிச்சிட்டோம் அன்னைக்கு.
அது அன்னைக்கு வந்து அந்த பாட்டில் சூப்பரா இருந்துச்சா?
எந்த பாட்டில்?
ஆனா பவுன்டா.
பச்சை பாட்டில் அது இல்லை, அது வேற பாட்டில், அது பிளாஸ்டிக் பாட்டில் வெள்ளதுன்னு தெரியும்.
அதான் இது வேறு
அது தண்ணி பாட்டில். வெள்ளை வெள்ளக்காரு.
அது தூக்கி வீசி நான் பாசிடு.
ஏய் நான் இருப்பேன். ஏய் விளையாண்டு நான் அடிக்கலாம் சொல்றா.
மொத்தமாக கவுத்தி
தாங்க தம்பி போடா, நீ உன்னை எடுத்து கொடுக்க சொன்னதோ.
ஆ சரி. இதுயா? இதுக்குதான் நான் அடிச்சேன். இதுக்கு நீ அடிச்சா நான் அடிச்சணும்.
ஏய் இங்கிட்டு வாங்கடா, ரெண்டு பேரும் இப்போ ரெண்டு பேரும் உழுவ போகுது இப்போ கம்பளே.
போட்டு
டேய் நீ வாடா இங்கே போய் போடுறா. போடுறான்னா அங்கே எங்கடா அவன் வந்துட்டு இருக்க?
அவன் போய் போட்டுட்டு இருக்கான்.
பின்னாடி லைனுக்கு போடா.
அடுத்த ஆளுக்கு எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டு
அவ்வியம்மா அவ்வியா மக்களை நல்லா இழுத்து விடுமா
இங்க ஒருத்தர் நிற்கிறேன். நீ அடிச்சதுக்கு நான்
தலை கட்டவே இல்லையா?
ஏய் ரஷ்மி அங்க அடிச்சு நான் ஏய் தள்ளுறா.
போடுறா போடுறா
முடியல.
நான் ஒரு வாட்டி போறேன், மூணு வாட்டி போறேன்.
2 நிமிஷம் 6 நிமிஷம் இருக்கா?
இபாத்து.
நான் தனப்பியா நான் சுயஃபாடு எங்க போனோம்
கையில
இபாக்கு இவனுங்க இபாக்கு ரம்சியாவுக்கு தான் லீடிங். ஆமா.
ஜோடி யாருன்னா
அது ரஷ்மி உழுந்துகிட்டே இருக்கும்.
தேவையில்லாம எல்லாத்தையும் நீ
அது அவங்க
போடுறா போடா
100 கிட்ட எடுத்துருவேன். இருக்கு.
ரஸ்மியா
போடுங்க. லாஸ்ட்டு சுற்று. இதெல்லாம் கீழே தான் போடு.
இல்ல அடுத்த ஆளுக்காக பதமாக்குதே.
ஏ தள்ளுதே தள்ளுதே தள்ளுதே.
நீ அடுத்த மண்டே பதம் பார்த்துட்டேன். நான் காலை பதம் பார்த்துட்டேன்.
சி அழகா டேபிள்
இபாத்து முன்னாடி லைக் ஒண்ணு கூட வரல.
அதுக்கு அடுத்து தாரு முடி சின்ன டேபிள் பரவாயில்ல.
போடு போடு. நீங்கள் தான் ஒழுங்கா போட மாட்டேங்கல. எப்படி உங்களுக்கு
டேய் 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 போடா நபியா
நான் தான் போட்டோமே.
ஒன்று ஒன்று தான் போட்ட.
போடு.
நம்பிலா.
நபில் மிஸ் ஆயிருச்சு நபிலாக்கு. ஓ நபிலா நபிலா
ஏதாவது சொல்லி கூப்பிட்டா சரி.
இந்த குடி எடுத்து நீ நட பாத்தா.
ஓ
இருக்கா இருப்பியா? டேய் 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 டேய், எப்படா பின்னாடி அவன் ஆட்டுறதுனாலே விழுக மாட்டேங்குது.
இந்த மாதிரி கத்துக்கிறது.
அது பாதி இருக்கு.
ஏய் சும்மா
இதை டெலிட் தான் நீங்க பண்ணுவீங்க.
ஆட்டாது பெஞ்ச.
நம்மளால ரிட்டர்ன் மேட்ச்.
போடுறா சுய்
அதனால 25 மேட்ச் ரிட்டர்ன்.
கொடு நபியாட்ட விடு.
நபிலா.
ஏ நபீலாக்கு மேலே இப்போ தான் எந்திரிக்குது. இவன் என்னடா இப்படி பண்ணுறான்?
ஏன்
ட்ரைனிங் பத்தாது.
அஸ்மியா வரலையா?
ஏய், இதுக்கு அடுத்து நாடா தன்னமுங்கடா.
ஆ ரெண்டாசி.
ஏய் இப்போ ரெண்டாவது இருக்க
இன்னொன்னு போடு.
இன்னொரு சான்ஸ்.
லைக் பண்ணுங்க.
இதுவும் போட்டுரும். போட்டுருச்சா?
போடல. எதுக்குடா? நீ பாத்து வா.
இவன் ஒன்று கூட போடலையே.
யாருமே ஒண்ணு பண்ணல. ரம்சியா மட்டும் தான் ரெண்டு போட்டுருக்கு.
வஞ்சியா இதாக்கு.
ஒன்னு எங்க ஒண்ணுதான் போட்டுருந்தான். டேய் பரமாதா போடு.
போடுடா.
அப்படி
நபியா போட்டுருச்சு இந்த ரெக்க. கீழே போட்டுருச்சு.
அம்மா இப்பதான் பாட்டில் எந்திரிக்குது.
அதுல இருந்து அப்படி.
என்னடா போடுறா நீ?
பெருமைக்கு சும்மா.
ரஸ்மியா
நாங்களே சும்மா தான் போடுறோம்.
ரஸ்மியா வாங்கோ.
ரைட் ஓகே, முடிங்க முடிங்க. க்ளோஸ்.
அது இருக்காது, இன்னும் இருக்காதே.
போதும் போதும்.